வணக்கம். இப்போ நான் சமையல் செய்ய போகிறதில்ல. இப்போ ஒரு விலாக் வீடியோ போட போகிறேன், பாருங்கள். குடும்பத்தோட கோயம்புத்தூருக்கு என் பேரனை காலேஜில் சேர்க்கிறாக்க ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜில் சேர்த்துட்டு வெளியே வரும்போது ரெண்டு மணி ஆச்சு. நேராக ஈசா மையத்துக்கு போகலான்னு போயிட்டு இருக்கோம். பாருங்கள், ஈசா மையம். இப்போ ஈசா மையத்துக்கு வந்துட்டோம். வந்து கார் பார்க்கிங் முப்பது ரூபா வாங்குறாங்க. இப்போ வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். சுற்றி மலை, நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் போன நேரம் வெயிலே இல்லை, நல்ல கிளைமேட்டு, பார்க்குறதுக்கு நல்ல ஜாலியாக இருந்தது. இப்போ சுற்றி பார்க்கணுமுன்னா முந்நூறு மீட்டர் நடக்கணும். அதனால் மாட்டு வண்டி, அதுக்கான மாட்டு வண்டி போட்டிருக்காங்க. மாட்டு வண்டியில் பத்து பேரை ஏற்றுறாங்க. ஒரு ஆளுக்கு பத்து ரூபா. அதில் ஏறி சுற்றி காமிச்சிட்டு வந்து அந்த மையத்தில் விட்டுடுறாங்க. அந்த ஈசா மையத்துக்குள்ளே போனால் சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னா, குற்றாலம் அருவி போல் சப் சத்தம், ம தண்ணி விழுகுது. பிறகு ரெண்டு ரூம்பு இருக்குது. ஒன்றில் பொம்பளை பெண்கள் குடி குளிக்கிற மாதிரி, ஒரு முறை ஒரு ரூமில் ஆண்கள் குளிக்கிறது. அது சந்திரா சந்திரா குளம்னு பெண்களுக்கு, சூரிய குளம்னுக்கு சூரிய குளம்னு ஆண்களுக்கு. அவங்களே ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸை எடுத்து உடுத்துட்டு வெளியே வந்தால் சூப்பராக மேலே போய் தியானலிங்கம்னு இடம் அமைச்சிருக்காங்க. அது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் போனால் கண்டிப்பாக அங்கே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு இறங்குங்க. பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. இது கோயில் நுழைவாயில். இது வரைக்கும் தான் செல்ஃபோன் அலோ பண்ணுறாங்க. அதுக்கு வர செல்ஃபோனு பேக்கு இதெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. நம்ம மட்டும் போய் மேலே சுற்றி பார்த்துட்டு இறங்கி வரும்போது எங்களுக்கு நேரம் ஆறே முக்கால் மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு போய் ஆறே முக்கால் மணி ஆயிடுச்சு. வந்து ராத்திரி லைட்டு போட்டு காட்டுறாங்க சிவலிங்கத்தை. அப்போ பாருங்கள் லைட்டு எப்படி இதுன்னு. அதுதான் மெயினு. பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது எட்டே முக்கால் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.
Over fifteen thousand years ago, this spectacular being is not of the past, but the future of humanity. To move humanity from hallucinations of ups and downs to nameless ecstasies of one's interiority. Mahadevaya Namaha. Mahadevaya Namaha. Mahadevaya Namaha. Yoga Yoga Yogeshwaraya Bhuta Bhuta Bhuteshwaraya
இந்த பட்டியா
Kala Kala Kaleshwaraya Shiva Shiva Sarveshwaraya Shambho Shambho Mahadevaya.
Namaskaram. We are glad to announce that cultural offerings and Adiyogi Divya Darshanam will happen every day at seven p m whenever the Adiyogi premises is open.
கலை நிகழ்ச்சிகளும் ஆதியோகி திவ்ய தரிசனமும் ஆதியோகி வளாகம் திறந்திருக்கும் அனைத்து நாட்களிலும் இரவு ஏழு மணிக்கு நடைபெறும்.
Namaskaram. You can receive the Vibhuti Prasadam and Arati in front of the Yogeshwar Linga now.
விபூதி பிரசாதம் மற்றும் ஆரத்தி யோகேஸ்வர லிங்கம் முன்பு வைக்கப்படும்.